திமுக ஆட்சி மேல குற்றம் எதுவும் இல்லாததுனால கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டு வந்து எடப்பாடி வந்து அவதூறு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திமுகவினர் சொல்றாங்க. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பொய்யா பேசுகிறாருன்றது மட்டும் உண்மை. கட்டுக்கதெல்லாம் அவருக்கு எழுத தெரியாது. சா கதை எழுதுறவன் கதாசிரியர், இவர் கதாசிரியர் இல்லை. எங்கன்னா இருக்கிறத எடுத்துன்னு வந்து புருடா கொடுக்கக்கூடிய ஆசிரியர் இவர். அதனால் அவர் அந்த சப்ஜெக்ட்டுக்கு இன்னும் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் கதாசிரியர் இல்லை. அவர் சொல்கிறதுக்கான ஏதோ இருந்துட்டார். சசிகலா தயவால் ஒரு நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்தார் ஒழிய தனிப்பட்ட முறையில் அந்த அதுக்குன்னு ஒரு சில அறிவுபூர்வமான சமாச்சாரம்லாம் மனசுக்கு எட்டும் ஒரு முதலமைச்சர் என்னும்போது. அதெல்லாம் அவர்கிட்ட minus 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 zero minus point zero.
இல்லை, எடப்பாடி வந்து பாவம் எதிர்கட்சியாக வந்து தப்பி தவிர ஆயிட்டாரு. முதலமைச்சராக வந்து சசிகலா தயவில் வந்துட்டார். அவர் வந்து இருக்கிறது தெரியணும். இப்போ இப்போ வந்து திமுகவா தாவாக்கவான்னு ஆகிப்போச்சு. தி விஜய் ஸ்டாலினா விஜயான்னு ஆகிப்போச்சு. இப்போ எடப்பாடியோட அட்ரஸே இல்லாமல் போச்சு. அது இல்லாமல் கொஞ்சமாக இருந்த எடப்பாடி இப்போ பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்த போகிற ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டார். அதனால் அவர் இருக்கிறத தெரியப்படுத்துறதுனால திமுக மேலே அவதூறா சொன்னாக்கா, பழிய சொன்னாக்கா, அப்போ தான் நம்ம வந்து பேப்பரில் அவங்களுக்கு பேர் வரும், டெய்லி பேப்பரில் நியூஸில் வருவோம்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் வந்து அவருடைய பேச்சில் எங்கேயுமே எடுபடல. அவர் பிரச்சாரத்துக்கு சுற்றுப்பயணம் போனார், எல்லாமே மைனஸ் தான் இருக்குது, எதுவுமே ப்ளஸ் இல்லை. அதிமுக வந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே டெபாசிட் போகும் தான் நான் பார்க்குறேன். பிஜேபி அலைன்ஸ் இருக்கிறனால நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே டெபாசிட் போகும், அதுதான் நடக்கும்.
இல்லை, அவருக்கு வந்து ஆள்மை தகுதி இல்லை. சொந்த கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. அவர் எப்படின்னா மன்னர் மாதிரி அவர் நினைக்கிறாரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களை வச்சு தான் அந்த பொதுச் செயலாளர் தவிர உள்ள கட்சி தொண்டனையே வந்து கா காப்பாற்ற முடியாததால் எப்படி வந்து முதலமைச்சர் ஆவார்? சொந்த கட்சியிலே மதிப்பு இல்லாத போது மக்கள் வந்து அவரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? அதுதான் வந்து கொஸ்டினாக இருக்குது, கேள்விக்குறி. வந்து எடப்பாடி வந்து ஒரு லக்கில் வந்துட்டார். ஆனால் மக்கள் வந்து எடப்பாடியை விரும்புவாங்களா? கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. முதல்ல அவங்க சொந்த கட்சியில் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க சொல்லுங்கள். கட்சியை ஒருங்கிணைச்சிட்டு பொதுச் செயலாளர் வரட்டும், அதுக்கப்புறம் முதலமைச்சராகிற கனவை பழிக்குமா பழிக்காதுன்னு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எடப்பாடி கனவை போயிடுவார். ஏன்னா அவர் மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுக்கலை. அம்மையாரை வச்சு தான் ஏடிமிக்கே தவிர எடப்பாடி பழனிசாமி வந்து காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனார். ஆனால் அவருக்கு வந்து எப்போதும் எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்ன்ற கனவு கூட காங்க முடியாதுன்றது இதாக இருக்கும்.
அவர் கற்பனையோடு தான் இருப்பார். அவர் அவர் வந்து எப்போ என்னைக்கு வந்து பிஜேபி கூட கூட்டணி போனாரோ அப்போவே அவர் எல்லா கற்பனையெல்லாம் சாம்பலாகி போச்சு அவருக்கு. அதான் கனவு, முட்டாள் வந்து படுத்துக்கினே கனவு, அதுமாரி தான் அவர். அவர் கனவு கண்டுகிட்டே இருப்பார். தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சி அமைக்கும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
எடப்பாடி வந்து இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அவர் ரெட்டையில சின்னம் வச்சிருக்காரே தவிர, எடப்பாடியை இன்னைக்கு மக்கள் விரும்புகிறாங்களா அப்படின்றது இன்னும் மக் கண்டிப்பாக அவங்க கட்சிக்காரங்களே அவரை விரும்புகிறாங்கன்றது இன்னும் தெரியல நமக்கு. அந்த விஷயமா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேணும். முதல்ல கூட்டத்தை சேர்க்குறாங்க, கூட்டத்தை காமிக்கிறாங்க, எல்லா மேடையிலையுமே கூட்டத்தை வந்து விரிவுபடுத்தி காட்டுறாங்க, கொள்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் மக்கள் அவரை விரும்புகிறாங்களா, இது ஒன்றை தான் நம்ம கண்ணோட்டமாக பார்க்கணும். இப்போ நான் வந்து பல இடத்துக்கு போகிற ஆள், அந்த கருத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு காலையில் கூட விசாரித்தோம், நம்ம விசாரிச்ச இடத்துல அதுதான் சொல்கிறாங்க, எடப்பாடி மக்கள் விரும்பலை, ஆனால் கட்சியை வச்சு அவர் அப்படியே பிஜேபி கட்சியை வச்சு தக்க வச்சுட்டு போகிறாரு. தன்னுடைய மருமகனுடைய ரோடு பிரச்சனை கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கு, சில ஃபைல்கள்லாம் அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்குது. இது விஷயமா அவர் அந்த கட்சியை தக்க வச்சு தான் ஆகணும் அப்படின்றதுக்காக அவர் நிலைநாட்டி கொண்டு இருக்கிறார்.
பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எதிர்கட்சின்றது வந்து ஏதாவது ஒன்று பண்ணி அரசியல் பண்ணி தானே ஆகணும். சும்மாவே சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி ஆட்சிக்கு வர முடியாது இல்லை. இருக்கிற ஆட்சி ஏதாவது ஒன்று குறை சொன்னால் தானே மக்கள் மத்தியில் போய் அது ரீச் ஆகி திரும்பவும் நம்ம வரமாட்டோமான்ற ஒரு நப்பாசை தான். கடல் எப்போ வத்துறது, கொக்கு எப்போ மீன் பிடிக்கிறது? கடல் வத்தி தான் கொக்கு சாக வேண்டியது தான். அதுவும் வத்த போகிறதில்ல, மீனும் கிடைக்க போகிறதில்ல. அதே தான்.
அவர் சொல்லாமல் இருந்தாருன்னா அவரே மறந்துருப்பாங்க, மக்கள் மறந்துருப்பாங்க. அதனால ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தால் தான் ஒரு திமுக அண்ணா திமுக பழனிசாமி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு மக்களுக்கு அடையாளம் தெரியும். அவர் சொல்லிட்டே இருக்கட்டும், அப்போ நமக்கு அவசியமே கிடையாது. அவர் சொல்ல சொல்லிட்டே இருக்கட்டும், இது நடக்கிற நடந்துக்கிட்டே இருக்கும். யார் யாரை பற்றி குறை சொல்லலாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அரசியல்வாதிக்கு எதுனாலும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. எல்லா மனுஷனுக்கும் எல்லாம் நல்லவனா நடக்க முடியாது. மக்கள் மு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் அவர் நான் வந்து ஸ்டாலினை விரும்புகிறாங்க, ஆட்சியை விரும்புகிறாங்க. கண்டிப்பாக ஆட்சியாக தான் வரும். ஆனால் வந்து இந்த தில்லுமுள்ளு பண்ணாமல் இருக்கணும். தில்லுமுள்ளு பண்ணியிருந்தாங்கன்னா சிக்கல் உண்டாயிரும். அதை அவங்க பார்த்துக்குருவாங்க.
பொய் பிரச்சாரம், அதாவது அவங்க நல்லது செய்யலை, அப்படி செய்யலை, இப்படி செய்யலைன்னு இதுதான் கட்சி கட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறது தானேங்க. இது ஆளாளுக்கும் சொல்கிறது தானே. இது இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக எது உண்மைன்றது வந்து மக்களுக்கு தெரியல. ஓட்டு போடுற மக்களுக்கு தெரியும், போட்டதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு தெரியும், போட்டதுக்கு அப்புறம் மந்திரிங்களுக்கு தெரியும், போடுறதுக்கு முன்னாடியே மக்களுக்கு தெரியும் யாருக்கு என்னென்னு செய்யணுன்றது. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறது தான் பெரிய விஷயம். அரசியலில் வந்து எப்படி சொல்கிறது தெரியுமா, ஐயையோ எல்லா தப்பையுமே பண்ணிடுவாங்க. ஆமாம், பண்ணிவிட்டு நாங்கள் அரசியல்வாதிம்பாங்க. ஒரு கவியரசர் கண்ணதாசன் ஒரு இதில் குறிப்பிட்டிருக்காரு தெரியுமா, கல்லை திம்போம் கண்ணாடி தூளை கரைத்து குடிப்போம், கடவாரையை விழுங்குவோம், ஜீரணிக்க கஷாயம் வச்சு குடிப்போம், நாங்கள் வந்து அரசியல்வாதி. இது அந்த மாதிரி தான் அந்த போக்கெல்லாம். அது ஒன்றும் அது ஒன்றும் தப்பே சொல்ல முடியாது. அந்த மாதிரி யாரை யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாங்க. ஆட்சி பிடிக்கிறது யார், அதுதான் மெயின். இப்போ ஆட்சிக்கு வரணும், வருவாங்க. எனக்கு வந்து தி திராவிட முன்னேற்ற கழகம் ம் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்க சில்லாமலேயே சதுரி போயிட்டாங்க. அவங்க ஓட்டுக்கெல்லாம் நம்ம தலை தூக்குறது ரொம்ப சிரமம். அப்படி தூக்கிட்டாங்கனாக்கா குதிரைக்கு கொம்பு முளைச்சக்கா தான். ம் வந்துட்டாங்கனாக்கா முதல்ல, அதாவது சிஎம் பதவிக்கு வந்துட்டாங்கனாக்கா, முதலமைச்சர் அதாவது ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி ரூபா அவங்க ஜெயிச்சிட்டாங்கனாக்கா குதிரைக்கு தலையில் கொம்பு முளைச்ச மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். நம்ம ரொம்ப கஷ்டம் வர்றது, நூற்றுக்கு நூறு சான்ஸ் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் எத்தனை விதமாக எவ்வளோ ஓட்டு சதுரி இருக்குன்றதும் அவங்களுக்கும் தெரியும்.
இப்போ வந்து டிஎம்கேக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்றது அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதிலெல்லாம் நம்ம அதை என்ன விமர்சனம் வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றுக்கு நூறு வச்சுக்கலாம்.
அவதூறுனா வந்து என்ன மாதிரி அவதூறு? அவர் அவர் எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு ஒண்ணுமே பிரயோஜனமே இல்லை. எதிர்கட்சினா ஒரு ஒரு வம் இது வேணும், மக்களுக்கு உண்டான விஷயங்கள் என்ன தேவைன்றத சட்டசபையில் உட்காந்து பேசி கொண்டு வந்து, இல்லை நம்பிக்கையில்லா தீர்மானம், இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி வெளி நடப்பு ஏதாவது ஒன்று சொல்லணும், செய்யணும். மக்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே இல்லாமல் அவர்கள் நல்லதுக்கு மட்டுமே அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப தவறுதலாக இருக்குது.
நாகரிகம் இல்லாத அரசியல்வாதி தானே. தகுதிக்கு மீறி பதவி கிடச்சிச்சு இல்லையா? பண்பட்ட அரசியல்வாதியாக இருந்தால் பரவாயில்ல. எப்படி கலைஞர் இந்த பாரம்பரிய அரசியல் பாரம்பரியம் இருந்தால் கூட இவங்களுக்கு, ஆனால் தகுதிக்கு மீறி அரசியல் பதவி வந்து எதிர்பாராமல் கிடச்சிருச்சு. அது வந்து எப்படி வந்தாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை நான் சொல்ல தேவையில்லை. அவர் சசிகலா காலில் எப்படி விழுந்தார், எப்படி பம்பிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் இவர் வந்து ஒவ்வொருத்தராக எப்படி கட் பண்ணி இவர் அடுத்த தலைவர் கட்ட தலைவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஆட்சி தேவையில்லை, கட்சி தான் தேவைன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டார். ஏற்கனவே வந்து எனக்கு ஆட்சி முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம்னு சொல்லிருக்காரு. தன்மானம் இல்லாதவர் சொல்கிறார். அதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது, எனக்கு அதிசயமாகவும் இருக்குது. அதனால் ஆட்சி தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் வாயில சொல்லிட்டாரு. அதனால் ஆட்சி கண்டிப்பாக அவர் வரவும் முடியாது. அதிமுக கட்சியை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு பந்தாவாக இருந்து வாழ வேண்டியது தான். மற்றபடி அவரை வந்து யாரும் எடப்பாடின்ற பேரே மறந்து போச்சு. முதலமைச்சராக இருந்தாரா சிஎம் கேள்விக்குறியாக இருக்குது இப்போ. அது மாதிரி தான் தமிழ்நாட்டு மக்கள் ஜனங்க இருக்காங்க. எடப்பாடியை வந்து எப்பவும் அரசியலேருந்து அவரை தூக்கிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதுவும் பிஜேபி கூட வச்சு கூட்டணி வச்சோடனே அவர் தமிழ்நாட்டு அரசியலே இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. அதுதான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான் அப்படி எல்லாருமே திமுகவில் இருக்கிற அமைச்சர் எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா, இல்லாத சொல்கிறது தான் இப்போ எடப்பாடிக்கு ஒரு வேலையாகவே போச்சு, இதை ஒரு வேலையாக எடுத்துன்னு செய்கிறாரு, இதை வந்து அரசியல் நினச்சிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு, இது ரொம்ப நாள் மக்கள் மத்தியில் எடுபடாதுன்னு மக்கள்லாம் மக்கள் வந்து நம்ப மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து அவர் வந்து ஏதாவது செஞ்சிருந்த அரசியலுக்கு வந்திருந்தா அப்புறம் காலில் வந்து அரசியல் வந்து பண்ணவருக்கு அவருக்கு அப்படிதான் தெரியும். அது
ஏங்க, அது வந்து எல்லாரும் சேர்ந்து அதிமுக ஒற்றுமையாக இருந்த காலத்தில் பண்ணாங்க. இப்போல்லாம் வந்து அவங்கவுங்க செங்கோட்டையன் போயிட்டார், ஓபிஎஸ் போயிட்டார், அவங்க கட்சிக்குள்ளேயே எல்லாமே பிளவுகள் ஏற்பட்டனால வந்து அவர் நாட்டை ஆழ்வார்ன்றது ஒரு கேள்விக்குறி தாங்க. அவருக்கெல்லாம் க கனவுல கூட இனிமேல் வந்து முதலமைச்சர் ஆவேண்டு கனவு காங்க முடியாதுன்றது தான் நமக்கு.
அதுதான் அவங்க வேற வழி இல்லையே, ஏதாவது ஒரு வழி விஷயத்துல வந்து அவங்க சொல்லி ஆகணும், அதனால சொல்லணுன்றதுக்காக ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார். நானும் இருக்கிறேன் ஊர்ல அப்படின்ட்டு சொல்றாரு. மற்றபடி வேற எதுவும் இல்லை. அதாவது ஒரு சட்டமன்றம் கூடும் போதோ இல்லை ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போதோ அதில் என்ன தவறுகள் இருக்குதுன்றத எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு சுட்டி காட்டணும். அதான் எதிர்கட்சிக்கு உண்டான ஒரு நிலை. ஆனால் அவர் அந்த நிலையே மாறிட்டார். எதுக்கு எடுத்தாலும் எதுவும் சொல்லி இது பண்ணுறது இல்லை. இவங்க பேசினா மட்டும்தான் அவங்க அடுத்து வாய் திறக்கிறது, இவங்க இவங்களோட இதுவான்ட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு தளம் தளம் குறைஞ்சு கொண்டு இருக்குது. அதிமுகவுடைய தளம் குறைஞ்சு கொண்டு இருக்குது இந்த மாதிரி இதனால.